இன்னைக்கு தமிழக இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கஞ்சாவுக்கு அடிமையாயிட்டானுங்க, போதை மாத்திரைக்கு அடிமையாயிட்டாங்க. யாராவது ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணியிருந்தா கூட தமிழக காவல்துறைக்கு இன்னைக்கு ஒரு கெத்தாக இருக்கும். ஆனால் பண்ண மாட்டாங்க. எல்லா நாய்ங்களுக்குமே 17 தான். இவனுங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கஞ்சா, எங்கேயாவது ஏதாவது அஃபென்ஸ். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் சென்னை டு திருத்தணி வரைக்கும் இவனுங்க கோட்டையாக இருக்குது. இப்போ இந்த 18 பிலோ கீழே இருக்க பசங்க இவ்வளோ தைரியமாக பண்ணுறதுக்கு இந்த சினிமா படம் இந்த மாதிரி எடுத்ததும் ஒரு காரணம் தான். இப்போ கூட பாருங்கள், அரசன்னு மயிலை சிவகுமார் பெரிய தியாகி போலையும் அவரை வச்சு ஒரு படம் எடுத்து அந்த ஏரியா ஃபுல்லாக செவர் விளம்பரம் பண்ணிட்டு முக்காவாசி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்லம் கிளியரன்ஸு போர்டுக்குள்ளே தான் அதிகப்படியான கஞ்சா விற்குது. சினிமா துறையும் ஒரு ரவுடி செத்தா இப்படி தான் இருப்பான், அவனுடைய கேரக்டர்லாம் பண்ணுறப்போ அந்த விஷமத்தனமான கருத்துக்கள் இளைஞர்கள் மத்தியில் போயிட்டு, இப்போ நீலம் பண்பாட்டு ரஞ்சித் அவர் இருக்கிறாரு. இப்போ அவர் வந்து பேசுவாரா, இந்த 3 பசங்க வந்து எங்கள் சமூகம் தான், நீலத்தின் படை தான்ட்டு. அதுக்குள்ளே அந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் ரெடி ஆனோடனே வைரல் ஆகுது. அதை வச்சு தான் முடிக்கிறாங்க. ஆனால் அவனுங்க எட்டுன்னு போன இடத்த நேரடியாக போலீஸ் 17 வயசு கீழே இருக்கிற நான் மர்டர் பண்ணதால ஜுடிஷியல் உள்ளே வராது, சட்டம் ஒழுங்கு உள்ளே வராது. அடடே இது என்னடா நல்லா இருக்கே. சட்டம் வந்து ஒரு 1000 கண்ணுடையால் ஜல்லடை மாதிரி, யார் வேணாலும் அழைச்சுன்னா அதுலேருந்து எப்படி ஜல்லடையிலேருந்து வர மாதிரி வந்துடுறாங்க. குற்றவாளிகளுக்கு சாதகமாக சட்டம் இருக்கிறதால தான். இப்போ வட மாநிலத்தில் அசாமில் போய் இந்த நாய்ங்க 3 பேர் அவனை வெட்டுருவாங்களா? அவ்வளோ தைரியம் இருக்கா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்திய அளவிலே ஒரு உலுக்கிய ஒரு சம்பவம். கஞ்சா போதை அந்த ஆசாமிகளால் அந்த ஒரு வடமாநிலத்தை சேர்ந்த இளைஞர் வந்து பட்டுக்காயம் அடைஞ்சிருக்காரு. தமிழ்நாட்டையே உலுக்கிருச்சு அந்த சம்பவம். நீங்களும் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. கிட்டத்தட்ட பேச முடியல. ஒரு 10 செகண்டுக்கு அப்புறம் நம்மளால் அந்த வீடியோவை பார்க்க முடியல. மனித உயிர் அவ்வளோ ஒரு அலட்சியமாக ஆயிட்டிருக்கு. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கலாச்சாரம் எந்த அளவுக்கு இருக்குது? அமைச்சர்லாம் மறுக்கிறாங்க நிறைய குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன சார்? அந்த சிறுவர்கள் யார் சார்? ரவுடி கும்பலை சேர்ந்தவர்களா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு மட்டும் உழுக்கலை, இந்தியாவே உலுக்கியிருக்கு. என்னென்னா வட மாநிலத்திலேருந்து வரக்கூடியவர் எந்த மதத்தில் சார்ந்தவரானாலும் இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும். பொதுவாக இவங்க பேசுகிறப்பன்னா வட மாநிலத்தில் என்னவே நார்த் இந்தியன்ஸு சொல்லிடுறோம். ஆனால் அதில் ஹிந்துஸு நிறையா வடக்கனுங்க வந்துட்டானுங்க, வடக்கனு வந்துட்டானுங்க. இல்லை, வடக்கனில் நிறைய இஸ்லாமியரும் வந்திருக்காங்க, ஹிந்துஸும் இருக்காங்க. இப்போ நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ பாபர் ஷாப்லலாம் நிறைய உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் வந்திருக்காங்க. புலம்பெரும் தொழிலாளர்கள் சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்க ரெடியாகி ஏதோ ஒரு மாநிலத்தில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ மேன் பவர் கன்சல்டன்சிக்கு சென்ட்ரலில் ஆயிரக்கணக்கான பேர் வந்து தமிழ்நாட்டில் வராங்க. இன்றைக்கி தமிழக இளைஞர்கள் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கஞ்சாவுக்கு அடிமையாயிட்டானுங்க, போதை மாத்திரைக்கு அடிமையாயிட்டாங்க, மெயினாக குடிக்க அடிமையாயிட்டானுங்க. காலைல எழுந்தோடனே பிளாக்ல நிறைய வாங்கி குடிக்கிற அளவுக்கு கள்ளச்சந்தையில் மது விற்பனை அமோகமாக நடக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா போதை பண்ணிட்டாலே அவன் கஞ்சால இருக்கான்னு காவல்துறையை ஒதுங்கி போகிறாங்க. அந்த அவலம் ஒன்று இருக்கு.
போலீஸே பயப்படுறாங்க.
போலீஸே பயப்படுறாங்க. சார் அவன் கஞ்சா போதையில் இருக்கிறான், நீங்கள் தெரியாது நாங்கள் தெரியாது, வெட்டுவானுங்க சார் அப்படின்றான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 வயசு பசங்கிட்டே கஞ்சான்றது கிடைக்குது. அதில் க்ளீனாக அந்த டைரக்டர் சொல்கிறான் ஒரு ரோலு, அதாவது ஒரு பையன் வந்து அண்ணங்கிட்ட சண்டை போடுறான், விஜய் ஆண்டனி கிட்ட சண்டை போட்டுட்டு வெளியே வருவான். வெளியே வந்தவனே அவன் ஒரு அக்யூஸ்டு, அதில் தீனான்ற கேரக்டர் இருப்பார். அவர் வந்து எப்படி பண்ணுவாருன்னா ஒரு மர்டர், அவருக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. 17 வயசு கீழே இருக்கிற நான் மர்டர் பண்ணதால ஜுடிஷியல் உள்ளே வராது, சட்டம் ஒழுங்கு உள்ளே வராது. அடடே இது என்னடா நல்லா இருக்கே நல்லா இருக்கே. இப்போ இதில் கூட பாருங்க, இந்த பசங்க எல்லாமே விக்னேஷ் 17, சந்தோஷ் 17, நந்தகோபால், எல்லா நாய்ங்களுக்குமே 17 தான். இவனுங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கஞ்சா, எங்கேயாவது ஏதாவது அஃபென்ஸ். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் சென்னை டு திருத்தணி வரைக்கும் இவனுங்க கோட்டையாக இருக்குது. அதாவது காலையில் எழுந்து சென்னையிலேருந்து திருத்தணிக்கு போகிறது, திருத்தணி போகிறது வரானுங்க. ஒரு வீச்சருவாள் பட்டா கத்தியோட ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல நுழைய முடியும்னா அப்போ அந்த ஆர்பிஎஃப் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க? அப்போ அங்க இருக்க போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
வழக்குகள்லாம் இருக்குன்னு சொல்லப்படுது சார்.
3 பேருமே வேற வேற ஏரியா. என்னன்னா ஒருத்தன் வந்து திருவேலங்காடு, அந்த நந்தகோபால் என்றவன். இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் சாய் நகர்ல இருந்து வரான். இன்னொருத்தன் திருத்தணியில நெமிலி பகுதியை சேர்ந்தவன். அப்போ இந்த கனெக்டிவிட்டி எப்படின்னா ரெகுலராக அவனுங்க வர்றதால தான் இந்த வயசுல அவனுங்களுக்கு இந்த நெட்வொர்க் கிடைக்குது. அந்த திரைப்பட இயக்குனராக இருக்கட்டும், நடிக்கிற நடிகராக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், வில்லனாக இருக்கட்டும், இன்னைக்கு இந்த திமிரு பிடிச்சவன் ஆங்கிள் தான் இந்த பட்டாக்கத்தி ஆமா, நிகழ்வா நடக்குது.
படத்துல சொன்னது இப்ப நிகழ்வு.
இப்ப இவனுங்களுக்கு என்ன பண்ணிட முடியும்? இந்த நீதிமன்றம் என்ன பண்ணுவா? சிறார் நீதிமன்றம் ஒரு கையை ஒடிக்கல, ஒரு காலை ஒடிக்கல, 17 வயசு பையனை என்கவுண்டரும் பண்ண முடியாது. அப்போ அவனுங்க வந்து உல்லாசமாக ஏசி காரில் தான் போயிட்டு சிறார் இதில் போயிட்டு வருவானுங்க. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வில்லனே சொல்லுவார், என்னடா ஒரு கொலை பண்ண 17 வயசுல வந்து அடடா இதுதான் கதையா, எனக்கு 17 18 முடியலையா, நான் கொலை பண்ணா சிறாரில் போட்டு சொகுசாக இருப்பாங்கன்னு பண்ணேன். அங்கே இருக்க சிறார்களை நான் டைப் பண்ணிவிட்டு வெளியில் வந்து இதே தொழில் எடுத்தேன். ஒரு 3 கொலை பண்ணவனே அவனை நானே கொலை பண்ணிவிட்டு நான் போவேன்ட்டு இந்த படத்தில் சொன்னான். இப்போ இந்த படத்தை இந்த மாதிரி சமூக விரோதிகள் படத்தை எடுத்ததால் மட்டுமே இளைஞர்கள் மத்தியில் இது விதையாக போகுது. என்ன பார்த்தீங்கன்னா திரைப்படம் தான் காரணம் சொல்லணும்.
திரைப்படமும் ஒரு காரணம்னு சொல்றீங்க.
இப்போ இந்த நிகழ்வு பாருங்க, எல்லாருக்குமே 17, எல்லாருக்குமே 17. நேராக வரானுங்க, ஒரு ரீல்ஸ் போடுறானுங்க. போடுறப்போ அவனுங்க ட்ரெயினில் எவ்வளோ கேமரா இருக்கும் பிளாட்ஃபார்மில், ட்ரெயினில் எவ்வளோ பப்ளிக் இருப்பாங்க. நேரடியாக போய் ஒரு ஹிந்திக்காரன்னா ரீல்ஸுக்கு கோசம் சும்மா ஃபஸ்ட்டு விளையாட்டாக போடுறானுங்க. அவன் ரொம்ப பயப்படுறான்னு தெரிஞ்சவொடனே அதை இவனுங்களுக்கு சாதகமாயிட்டு இவனுங்க பக்கத்தில் ஸ்டேஷனுக்கும் நடுவில் இறங்கி ஒரு ஆள் இல்லாத இடத்துக்கு, அந்த வீடு ஒரு வீடு மாதிரி இருக்கு, அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு எப்பயுமே ஸ்நாச்சிங் நடக்கும், ஃபோனு பணம் எல்லாமே நடக்கும்.
ம். ம்.
இது தொடர்ச்சியாக நடக்குது.
ம்.
அந்த மாதிரி ஸ்நாச்சிங்கும்
அது எப்படி சார் இப்போ இவ்வளோ கண்டினியூஸாக அவங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, அதில் பாதி வீடியோ ட்ரெயினில் தான் இருக்குது. எப்படி ஆர்பிஎஃப் கார் கண்காணிக்காம விட்டாங்க?
அதை தான் சொல்கிறேன், ஆர்பிஎஃப் வந்து தூங்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அதாவது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆந்திராலேருந்து வருது கஞ்சா சென்னைக்கு.
ம்.
வர வழியில் பிட்டு பிட்டா ஒரு ஒரு இடத்துல ஒரு 100% சென்னைக்கு வரக்கூடிய கஞ்சாஸ் வந்து ஆந்திராலேருந்து தான் வருதுன்னு கன்ஃபர்மேஷனாக சொல்கிறாங்க, காவல்துறையே சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
சென்ட்ரலில் ஓரளவு பிடிக்கிறாங்க, ஓரளவு பெரம்பூர் பிடிக்கிறாங்க, ஓரளவு திருவள்ளூரில் பிடிக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கிறப்ப இந்த பகுதியை கண்காணிக்க ஆர்பிஎஃப்பும் தவறுனாங்கன்றது தான் ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ பிளாட்ஃபார்மில் பகிரங்கமாக இந்த பசங்க கத்தி எடுத்துன்னு சுற்றுறாங்கன்னா அப்போ அங்கே போலீஸே இல்லை தான் அர்த்தம்.
ம். ம்.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு வீட்டுக்கு
ஏன்னா நம்ம சமீபத்தில் இந்த காலேஜ் பசங்களாம் அந்த ட்ரெயினில் கத்தியை வச்சுக்கிட்டு இது பண்ணுற அந்த வீடியோ ம்.
அதான் தொடர்பான நிகழ்வுகள் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
என்னென்னா இப்போது அந்த இடத்துக்கு இட்டுன்னு போயிட்டு ஒரு மணி நேரம் அந்த பையனை பிடிச்சி அடித்து துன்புறுத்தி என்னெல்லாம் செய்யணுமோ, அவன் ரத்தம் வருது, அவன் கத்தனாலும் விடாமல் இவனுங்க ஜாலியாக அவனுங்களை வெட்டுறானுங்க.
ம். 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 ம்.
அப்போ அந்த பயன்றது அவனுங்களுக்கு இல்லை.
ம். ம்.
கேட்டால் அவங்க கஞ்சா போதில் இருந்தானுங்க, மாத்திரையில் இருந்தானுங்க, பயம் இல்லை.
ம். ம்.
இது பண்ணால் நம்மளுக்கு என்ன நடக்கும், இதை போட்டால் வியூவர்ஸ் வரோன்னு தெரிகிற பசங்களுக்கு இதை பண்ணால் நம்மளை சட்டம் விடாதே சொல்லலைல, சட்டம் விடாது.
ம். ம். அதுதான் நான் கேட்குறேன். எவ்வளோ போதையில் இருந்தாலும் நமக்கு அந்த ஒரு சுதாரிக்கிற அந்த மனப்பான்மை இருக்கும்ல.
அதுதான் இப்போ என்னென்னா அவனுங்க டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறானுங்க.
ம்.
வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, மெசேஞ்சரு எல்லாத்துலேயும் பேசி அவனுங்களுக்கு தேவையான போதை மாத்திரையிலேருந்து கஞ்சாலேருந்து அவனுங்களுக்கு ரெகுலராக சப்ளை.
ம். ம்.
என்ன தான் நீ காவல்துறைன்னா எங்கே என்ன கூந்தலை பண்ண போகிறீங்க, நீதிமன்றம் என்ன பண்ண போகிறீங்கன்ற ஒரு அட்ராசிட்டியில் தான் தொடர்பான நிகழ்வுகள் நடக்குது.
ம். ம்.
இப்போ இந்த 18 பிலோ கீழே இருக்க பசங்க இவ்வளோ தைரியமாக பண்ணுறதுக்கு இந்த சினிமா படம் இந்த மாதிரி எடுத்ததும் ஒரு காரணம் தான்.
ம். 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 ம்.
இப்போ கூட பாருங்கள், அரசன்னு மயிலை சிவகுமார் பெரிய தியாகி போலையும் அவரை வச்சு ஒரு படம் எடுத்து அந்த ஏரியா ஃபுல்லாக செவர் விளம்பரம் பண்ணிவிட்டு, அதாவது A+ கேட்டகரியில் கூலிப்படை தான், கொலையே பண்ணல.
ம். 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 ம்.
அந்த A+ ஆமாம் பண்ணவே இல்லை, அது ரெக்கார்டு இருக்குது.
இது வரைக்கும் மயிலே. ம். ம்.
அதாவது 40மே ராபரிங் தான், கட்ட பஞ்சாயத்து ராபரிங் தான்.
ம்.
அவர் மர்டர் பண்ணல, அவர் மர்டர் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கிறார்.
ம். ம்.
ரெட்டை கொலை அடிக்கிறதுக்கு வேற ஒருத்தர் கூலிப்படையாக செட் பண்ணி தான் நார்த்து இதில் வந்து எட்டுன்னு வர்றாரு.
ம். ம்.
அந்த மாதிரி இன்றைக்கி நாளைக்கு இந்த பசங்க 20 வயசுலேயே டாப் ரவுடிஸாக வருவாங்க, A+ல வருவாங்க.
ம். ம்.
இப்போ இதுலேயும் ஒருத்தன் சைக்கோன்ட்டு மென்டல் மாதிரி இருக்கான், உடல் மாற்றுத்திறனாளி இருக்கான்னு, அந்த மாற்றுத்திறனாளி அந்த நிகழ்வை பார்த்துட்டு செல்ஃபி எடுக்கிறான்.
ம். மாற்றுத்திறனாளி இதுதான் சார்.
அப்போ அவனுக்கு வந்து நம்ம மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க வேண்டியது தானே.
ம். ம்.
அப்போ அந்த சர்டிஃபிகேட் வச்சு நாளைக்கு அவன் கொலையை பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். இல்ல, இப்ப அந்த பையனுக்கு தான், அந்த மாற்றுத்திறனாளி பையனுக்கு தான் பெயிலும் கொடுத்துட்டாங்க.
அதுதான் நானே மாற்றுத்திறனாளினா அவனை மென்டல் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும். பெயில் எது கொடுக்குறீங்க? நாளைக்கு ஒருத்தனை கள்ளத்துக்கு அடிப்பான்.
இல்ல, அந்த வீடியோல அவ்வளவு தெளிவா இருக்கு, அவனும் தான் அதுல வெட்டுறான். அப்புறம் எப்படி அவன் மாற்றுத்திறனாளியா ஏற்றுக்க முடியும்?
அதான் சார், நம்ம ஜுடிஷியல் அந்த மாதிரி ஜுடிஷியல் என்னென்னா, சட்டம் வந்து ஒரு 1000 கண்ணுடையால் ஜல்லடை மாதிரி, யார் வேணாலும் அழைச்சுன்னா அதுலேருந்து எப்படி ஜல்லடையிலேருந்து வர மாதிரி வந்துடுறாங்க.
ம். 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 ம்.
குற்றவாளிகளுக்கு சாதகமாக சட்டம் இருக்கிறதால தான் இனி வரும் சட்டங்கள் இது போல் வந்து கஞ்சா மதுவா இது பண்ணுறவங்க மேலெல்லாம் தீவிரமாக இருக்கணுன்ட்டு தான் நம்ம சொல்கிறேன்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த பையன் முகம் வந்து ஃபுல்லாகவே ரத்தம், கொடூரமாக இருக்கிறான்.
ம். ம். ம்.
அவனை மடிக்க அவன் 34 வயசு, அவன் கொஞ்சம் சீனியர் தான்.
ம்.
ஆனால் அவன் இறங்கி அடிக்கணும். அவன் ஏன் பண்ணலன்னா, நம்ம ஊரை விட்டு ஊர் வந்திருக்கோம், இன்னும் ஒரு 10 பசங்க வந்து இப்போ வட மாநிலத்தில் அசாமில் போய் இந்த நாய்ங்க 3 பேர் அவனை வெட்டுருவாங்களா?
வந்திருக்கும் பயம். ம். ம்.
அவ்வளோ தைரியம் இருக்கா?
ம்.
அப்போ அவன் ஊரில் போய் உன்னால் கை கூட இல்லை, சும்மா முறைச்சிட்டு கூட வர முடியாது.
ம்.
அசாம் தெரியும்ல, சாதாரணமானாலே தீ பத்தின்னு எரியும்.
ம். ம்.
அசாம், மணிப்பூர், மேகாலயாலாம் வந்து உயிரோட எரிச்சிருவானுங்க.
ம்.
இந்த 3 பேர் இப்போ இந்த சம்பவம் பண்ணுறானுங்க.
ம். இப்ப அதே போல இல்ல, அதே போல சார், இப்போ இந்த மாதிரி சிறுவர்களுக்கு யாராவது ஒரு பெரிய ரவுடி, நீங்க சொல்ற மாதிரி A+ கேட்டகரியில இருக்கக்கூடிய ரவுடி கூட இருப்பாங்க.
அங்கே போய் கேட்பாங்களா? கண்டிப்பாக கேங்ஸ்டார் இருப்பாங்க.
இப்போ அவங்க தான் ரோல் மாடலாகவும் இவங்க எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்ப்பாங்க.
இருப்பாங்க.
அதில் ஒரு சில இன்ஸ்டாகிராமில் பார்க்குறப்போ ஒரு சில நபர்களுடைய ஃபோட்டோக்கள்லாம் போட்டு இவர் தான் என்னுடைய குருநாதர்னு போட்டு அந்த பாட்டெல்லாம் போடுறாங்க. இப்போ இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ரவுடிசம், இப்போ ஒரு நீங்க சொன்ன மாதிரி அந்த படத்துல வர மாதிரி தினாக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு, இப்போ அந்த சிறுவர்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு தினா கேரக்டர் இருக்கும்.
இல்லை, இவங்களுக்கு பின்னாடி டாப் ரவுடிஸ் இருப்பாங்க.
இப்போ இந்த மாதிரி சிறுவர்களுக்கு
அவங்க ஸ்க்ரீனில் வர மாட்டாங்க.
இப்போ ஒரு ஒரு ரவுடிக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும்ல சார். இப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ், இந்த பசங்களை கண்ட்ரோல் பண்றது.
இப்போ இந்த பசங்க ஸ்க்ரீனில் வந்திருக்கிறது இப்போ தான் 17 வயசில் இந்த சம்பவம் இவ்வளோ ஹார்டாக பண்ணியிருக்கானுங்க.
ம். ம்.
ஆனால் இவனுங்களுக்கு ரவுடிஸுங்களுடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ பாருங்கள், சென்னை டு திருத்தணி ரெகுலராக இவனுங்க பேஷனில் பண்ணலன்னா இவனுங்க 3 பேரும் டைப் ஆயிருக்காது.
ம். ம். ம்.
இவனுங்க ஒன்றே பக்கத்து வீடு அக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட் ஆகலை, 3 பேருமே வேறு வேறு ஸ்பாட்டு.
ம்.
இப்போ அன்னோன் பர்சன் நிறைய ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் சுற்றுறாங்கன்றப்போ அதை காவல்துறை வந்து விழிப்புடன் பார்த்துருக்கணும்.
ம்.
இந்த சம்பவத்துக்கு தமிழக காவல்துறை பொறுப்பு ஏற்றுக்கணும்.
ம்.
ஏன்னா ட்ரெயினில் வந்து ஆர்பிஎஃப் இருந்தாலும் அந்த இடம் இப்போ அவனுங்க பண்ண இடம் வந்து நம்ம காவல்துறை கட்டுப்பாட்டில் தான் வரும்.
ம். ம். இல்லை, இப்போ அதுதான் சார். இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட சம்பவங்கள் நடந்தால் உடனே வந்து காவல்துறை கைது பண்ணுறாங்க, ரிமாண்ட் பண்ணுறாங்க, மெஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைக்கிறாங்க. இருந்தாலும் வந்து இந்த சட்டத்தின் அடிப்படையில் சிலர் வந்து ஏபி கிடைக்குது.
சார், இப்போ நான் ஓப்பனாக சொல்லட்டுங்களா? இந்த 3 பேருமே என்ன கேஸ்ட்டு? இந்த 3 பேர் நாளைக்கு நாங்கள் ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கேஸ்லேருந்து நாங்கள் 17 வயசில் சின்ன வயசில் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களை விடுதலை பண்ணுங்க, நாளைக்கு வருவாங்க.
ம். ம். ம்.
இதுக்கு 4 ஜாதி சங்க தலைவருங்க வருவாங்க. கரெக்டாக இல்லைங்களா?
ம்.
பண்ணுவாங்களா இல்லையா? இது எல்லாமே அவங்கள பார்க்குறப்பே தெரியுது, அவங்க வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட்டை சேர்ந்தவங்க தான்.
ம். ம்.
நாளைக்கு இது இந்த ஜாதியை வச்சு பிசிஆரில் நாளைக்கு வெளியில் வருவாங்க.
இல்லைப்பா, நான் என்ன சொல்றேன்னா, காவல்துறையும் மீறி இப்போ நீதித்துறைங்கிற ஒரு கட்டுப்பாடு இல்லாத துறையா இருக்கா? ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டு முழுவதும் சோசியல் மீடியால வைரலா போய்கிட்டு இருக்கு.
கட்டுப்பாடு பிரதர், நான்
ஒவ்வொருத்த மக்களே கருத்து போடுறாங்க. என்னன்னா, சுட்டு தள்ளுங்க, என்கவுண்டர் போடுங்க, அந்த பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஆக்ரோஷமா.
அதுதான் இப்போ 18 வயசு கீழே இருக்கிற பசங்களுக்கு இந்த சிறாரு படம்லாம் இருந்ததால இதை அவனுங்க ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிறாங்க.
இதெல்லாம் எப்படி ரிப்போர்ட் பார்க்காம நீதித்துறை பெயில் கொடுக்குறாங்க அப்படின்னா?
இன்னும் நிறைய நடக்கும் இப்போ எதிர்காலத்தில்.
இல்ல, அது அப்ப சட்டத்துல ஒரு மாற்றம் வேணும்ல இந்த மாதிரி
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது இதுதான் நம்ம சொல்றது, ஒரு 16 வயசு பையனோ இல்ல 13 வயசு பையனோ கூட ஒரு பொண்ணை கெடுக்கிறான்னா அந்த பொண்ணை எப்படி கெடுக்கணும்னு தெரிஞ்சுதான் கெடுக்கிறான், புரியுதுங்களா? அப்போ ஒருத்தனை வெட்டுறப்போ அவனுக்கு பாதிப்பு இருக்கு, சந்தோஷமா சிரிச்சு செல்ஃபி போடுறப்போ அவனுக்கு அந்த மர்சி வந்து சட்டத்துல கொடுக்கக்கூடாது.
ம், ம்,
அதுதான் நம்ம சொல்றோம். யாராவது ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணியிருந்தா கூட தமிழக காவல்துறைக்கு இன்னைக்கு ஒரு கெத்தா இருக்கும். ஆனா பண்ண மாட்டாங்க. சட்டத்துல இதெல்லாம் வந்து எடுப்பாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, அந்த பசங்க வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட் பசங்க நாளைக்கு பிசிஆர் ஆக்ட் காவல்துறை மேலேயே பயன்ற பயம் இருக்கு. ஹியூமன் ரைட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ஒரு நல்லவனுக்கு வராது. மனித உரிமையான நேற்றுக்கெல்லாம் வந்து எதனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். பண்ணதால தான் பிரதர் ஒன்னே சொல்லிடுறேன் கேளுங்க. 200 ரூபாய் வித்துந்து அது லைவாக பண்ணதால இப்போ 800 ரூபாய் விற்கிறாங்க. அது ஒரு 5 லட்சம் பேர் பார்க்குறான். ஓ, கஞ்சானா இப்படியா, ஸ்டஃப்பா, நம்ம இங்கிலீஷ்ல அவனுங்க.
இப்போ அதெல்லாம் தவிர்த்து இப்போ சமீபத்துல இந்த சம்பவம் வந்து வைரல் ஆயிடுச்சு. இது சம்பவம் குறித்து அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. குறைஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து போதை கலாச்சாரம் வந்து குறைஞ்சிருக்கு, அதாவது போதைப் பொருள் விற்பனைங்கிறது குறைஞ்சிருக்கு, 0%.
அமைச்சரை வந்து தமிழ்நாடு ஸ்லம் கிளியரன்ஸ் அதாவது முக்காவாசி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுக்குள்ள தான் அதிகப்படியான கஞ்சா விற்குது.
நீங்க எப்படி பாக்குறீங்க? இது உண்மையாலுமே குறைஞ்சிருக்கா?
நீங்க கண்ணகி நகர் எடுத்துக்கங்க, பெரும்பாக்கம் எடுத்துக்கங்க, செம்மஞ்சேரி எடுத்துக்கங்க, ஏன் இந்த புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்ட்ல கேபி பார்க் எடுத்துக்கங்க, பிகே காலனி எடுத்துக்கங்க, தண்டையார்பேட்டை எல்லா ஹவுசிங் போர்டு எடுத்துக்கோங்க. அதிகப்படியாக இவங்க குறிய வைக்கிறது படிப்பறிவு கம்மியாக இருந்து ஏழை எளிய மக்களை இதுக்கு அடிமையாகினாதான், இல்லாதவனை அடிமையாக்கணும். அவனுக்கு சொத்து இருந்தால் வரமாட்டான். இல்லாதவனை அடிமையாக்குனா தான் லா அண்ட் ஆர்டர் பண்ணும். மக்களை வந்து இந்த கஞ்சா மாத்திரை யூஸ் பண்ணுற பசங்களை வச்சு எப்பயுமே அச்சத்தில் வைக்கும். ஒரு கட்சி செவர் விளம்பரம் யார் எழுதுவா? பிகாம் படிச்சோன்னா எழுதுவான்? கிடையாது. யார் எழுதுவா? வர ஒரு வக்கீல் போய் எழுதுவானா? முடியாது. ஒரு இடத்துல law and order problem create ஆகணும். அப்போ அங்கே ஒரு ரவுடி பையன் தேவை. அந்த ரவுடி பையன் எந்த பழக்கமும் இல்லாத இருக்கக்கூடாது. ஒன்று கஞ்சா அடிக்கணும், தண்ணி அடிக்கணும், அவன் கூட ஒரு 50-100 பேர் இருக்கணும். அப்போ தான் அவன் போய் செவர் விளம்பரம் எழுத பண்ணுவான். அங்கே போலீஸ் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு வந்தால் வக்கீல் தேவை கட்சிக்காரங்களுக்கு. அப்போ அந்த இடத்துல வக்கீல் போய் நிற்கிறான்.
ம், ம்.
ஸோ ஒரு கட்சிக்கு இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஒரு அட்வொகேட் வேணும், ஒரு ரவுடிஸ் வேணும், ஒரு அந்த இடத்துல அந்த மாவட்ட செயலாளர் வேணும், அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், கார்பரேஷன் ஆள் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கணும். அப்போ ஒரு கட்சிக்கு கீழே இறங்கி வேலை செய்கிறதுக்கு ரவுடி பசங்க தேவைன்றப்போ எந்த கட்சி ஆட்சி இருந்தாலும் இந்த கஞ்சா, இந்த கள்ளச்சந்தையில் மது விற்பனைன்றது தொடர்ச்சியாக வருது. இதில் வர வருமானத்தில் தான் கீழே இவங்க பேனரு, போஸ்டரு, கொடிக்கம்பம் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, இன்னைக்கு கூட எப்படின்னா புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்ட்லலாம் 80% கம்மி பண்ணியிருக்காங்க. நம்ம நல்லது செய்யறப்போ சொல்லி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி துப்புக்கட்ட டிசி 3 வருஷத்துக்கு முன்னாடி இவனுங்க ஆளாதான் அதிகப்படியான கஞ்சா. இப்போ Vannarapettai district, Pulianthope district, flower bazaar, இந்த 3 நார்த்தில் கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேஷன் லிமிட்லையும் டோட்டல் ரவுடிஸ். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இந்த 3 லிமிட்ல இருக்கிற ரவுடிஸும் தென்சென்னையில் ஒரு லிமிட்ல ரவுடிஸும் தான் வந்தாங்க. அப்போ என்னன்னா இந்த மக்களை எப்பயுமே கஞ்சா பயன்படுத்த வைக்கணும். இப்போ ஒருத்தன் அடிச்சானா அவனை சுற்றிக்கிற 4 பேருக்கு அடிக்க தோணும். ஒருத்தன் குடிச்சானா எப்படி 4 பேருக்கு குடிக்க தோணுதோ அந்த மாதிரி. ரெண்டாவது மெடிக்கல் ட்ரிப்பு. மெடிக்கல் ட்ரிப்பு இல்லாமல் பெயின் கில்லர் மாத்திரையை இல்லீகலாக கொடுக்குறாங்க. அப்போ ஆமாம் மெடிக்கல். இப்போ நானே போய் கண்டுபிடிக்கிறேன்னா போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நான் போய் கண்டுபிடிக்கிறேங்க.
நாளைக்கு காவல்துறைக்கு முக்கியமான பொறுப்பு இருக்கு.
நாளைக்கு இல்லை, நான் இன்னொன்று சொல்லிடுறேன். நாளைக்கு காவல்துறையே கடத்தின்னு போயிட்டு இது போல சிறார்கள் என் மேலே நீ கேஸை போட்டலன்ட்டு ஒரு எஸ்ஐயோ இல்லை ஒரு அதிகாரியை கண்டிப்பாக வெட்டுவானுங்க.
வாய்ப்பு இருக்கு, காவல்துறை இதுக்கு ஒரு முழு பொறுப்பு இருக்கணும் சார். இப்போ நீங்கள் நம்ம சொல்ற மாதிரி வந்து இந்த பசங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங்ஸ்டர் இருப்பாங்க. அந்த கேங்ஸ்டரை பார்த்து இந்த காவல்துறை பயப்படுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இந்த சிறுவர்களை கண்காணிக்கிறதை விட்டுட்டு அந்த கேங்ஸ்டரை உடனடியா ஏதாவது நடவடிக்கை எடுத்து அதுல மாற்றம் வரும்ல?
ஒரு நார்த் மெட்ராஸ்ல வந்து 100 கிலோ கஞ்சா சேல்ஸ் பண்ண முடியும்னா அதுல ஒரு 10 டீம், அதாவது கஞ்சா வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு புருஷனே இருக்க மாட்டான். அவளுக்கு யாருன்னா வச்சுப்பாளுங்க. ஒரு பக்கம் ஒரு சில வழக்கறிஞரை வச்சுப்பாளுங்க, ஒரு சில ரவுடி பசங்களை வச்சுப்பானுங்க, ரெகுலராக அந்த ஏரியாவுக்கு வரக்கூடிய ஒரு சில காவல் உதவியாளரையும் வச்சுப்பாளுங்க. இந்த மூணுத்தையும் அவளுங்க வச்சுன்னு கஞ்சா விற்பாளுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒழுக்கன்றது கிடையாது, ஒரு கலாச்சாரமாக எதுவும் அவளுக்கு தேவை. இன்னைக்கு ஒரு 3 கிலோ கஞ்சா விற்கணும். இப்போ நம்ம சொல்றது என்னன்னா, ஆந்திராலேருந்து வரக்கூடிய கஞ்சாவை ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே வராமல் நடுவுலேயே வர வழியிலேயே இவங்க ஒரு ஒரு கேங் மாதிரி செட் பண்ணி இதை மக்கள் மனதில் புழக்கத்தில் விடுறாங்க. அதை கண்டுபிடிக்கணும் காவல்துறை. என்னன்னா இப்போ கஞ்சா குறிப்பாக இப்போ சென்னையிலன்ட்டு பார்த்துட்டு இன்னைக்கு கிராமப்புறங்கள்லாம் உள்ளே போயிடுச்சு. அதிகப்படியான தெரியாதவனும் இன்னைக்கு கஞ்சா வந்து தேவைன்ற மாதிரி அவனை அடியில் போயிருக்கான். இன்னைக்கு கிராமத்து பசங்களும் அடிமையாயிட்டு கொலை நடக்குது.
இப்போ அதுதான் இந்த சம்பவத்தில் வந்து ஒரு சில மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% மக்கள் வந்து இந்த சிறுவர்களுக்கு எதிர்ப்பாக சில பதிவுகள் போட முடியுது. சிலர் வந்து அவன் வெட்டினது என்ன வட மாநிலத்தன, உங்களுக்கு என்ன கவலை அப்படிங்கிற ஒரு பதிவுகள்லாம் பார்க்க முடியும்.
தமிழ்நாடை ஒண்டி தமிழர்கள் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கானுங்க. தலைவர்கள் பொறுப்போட பேசணும். இன்னைக்கு பிற மாநிலத்தில் இப்போ பீகார்லேருந்து ஒரு பையனை நீங்கள் போட்டு அடிக்கிறீங்க, அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் பாதிக்க போகிறப்ப இதே தான் பிரபாகரனும் செஞ்சார் ஸ்ரீலங்கால.
கண்டிப்பாக
திருப்பி அடிக்கிறப்போ பாதிப்பு ஏற்படும் தெரிஞ்சால் அதுக்கேற்ற அரசியல் பண்ணியிருக்கணும். ஆயுதம் ஏந்தி போராடினதால் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க.
ம். ம். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான கேள்வி சார். இப்போ இந்த பசங்க வந்து தொடர்ந்து அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்க்குறப்ப மது குடிக்கிறது, கஞ்சாவோட அந்த ஃபோட்டோலாம் போட்டு வீடியோக்கள்லாம் போட்டுட்ருக்காங்க. இப்போ இதெல்லாம் காவல்துறை கண்காணிக்காமல் இருந்திருக்க மாட்டாங்க ஒரு இடத்துல. அப்போ இந்த பசங்க வந்து தெரிஞ்சு இந்த பதிவுகள்லாம் போடுறாங்களே சார், எதுக்காக இந்த ரீல்ஸை பண்ணுறாங்கங்கிற ஒரு கேள்வி வருது.
சமூக வலைத்தளத்தில் 100, இப்போ இந்த ஒரு பையனை நீங்கள் காமிக்கிறீங்க, 1000 பேர் இருக்கிறான்.
ம். ம்.
இதெல்லாம் கண்காணிக்கிறது இல்லை காவல்துறை.
ம்.
இப்போ இறந்த A+ ரவுடிங்களை பற்றி புகழெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டு அவர் இப்படி அப்படின்றாரு.
ம். ம்.
எத்தனை வழக்கு காவல்துறை பண்ணிட்டாங்க?
ம்.
தமிழக காவல்துறை டிஜிபி சார் லிமிட்லேயே A+ category ஃபோட்டோலாம் வச்சுருக்கிறாங்க.
ம்.
அதை அவர் பார்த்துன்னு தானே போகிறாரு.
சமீபத்தில் வந்து நீங்கள் நிறைய பெரிய சம்பவம் தான், சிவகங்கை மாவட்டம் அகிலன் சுல்லான்னு சொல்லிட்டு அந்த சம்பவங்கள்லாம் நமக்கு தெரியும்.
ஆமாம்.
இப்போ அவங்கள பற்றி இந்த மாதிரி பொதுமக்களே வந்து பதிவுகள்லாம் போட்டால் ஒரு 5லேருந்து 10 பேர்கிட்ட வந்து என்னை பற்றி பதிவுகள், எங்கள் டீமை பற்றி போடுறியான்னு சொல்லி போய் தாக்குதல் நடத்துனதெல்லாம் பார்க்க முடியுது. ஒருவேளை மக்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அச்சம் இருக்குல்ல, இப்போ இந்த பசங்களை வந்து நம்ம டேக் பண்ணுறோம்.
இல்லை, மக்கள் என்றைக்குங்க வந்துக்கிறாங்க ரோட்டில்?
ம்.
சமூக ஆர்வலர் வருவாங்க, இதை பற்றி ரொம்ப கட்டுப்படுத்த முடியாத வந்து ரோட்டில் வந்து பேசுவான்.
இல்லை இல்லை, அதுதான் அந்த அச்சம் இருக்குல்ல சார். இப்போ அந்த இடத்துலையுமே காவல்துறை தவற விடுதல.
அந்த பயம் தானேங்க, அந்த பயம்தான் கட்சிக்காரங்களுக்கு ப்ளஸ்ஸு.
ம்.
மக்களை அச்சத்தில் இருக்கணும். மக்கள் தெளிவாக இருந்தால் கேள்வி கேட்டுருவான்.
ம்.
தன்னுடைய கருத்தை சாதாரணமாக சோஷியல் மீடியாவில் போட்டுறாங்க.
ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது கட்சின்னு வச்சா இன்றைக்கி ரூலிங் பார்ட்டி ஏற்றுக்கோங்க, ஆப்போசிட் எடுத்துக்கோங்க.
ம். ம். ம்.
முதல்ல மக்கள் பயப்பட வச்சுனே இருந்தால் தான், ஒரு பக்கம் டைவெர்ட் பண்ணாதான், பயம் இருந்தால் தான் இவங்க தப்பு பண்ண முடியும்.
ம்.
கட்சியில் ரவுடிஸ் இருக்காங்க, தலைவரை பற்றி பேசினா
அப்போ ஒரு பெரிய பலம் மிக்க ரவுடியும் இருக்காங்க, அரசியல்வாதியும் இருக்காங்க இந்த பசங்களுக்கு.
50% இவங்களுக்கு பின்னாடி ஒரு கேங் இருக்கும்.
ம். ம்.
அந்த கேங்குக்கு பின்னாடி அவன் ஒரு கட்சியில் இருப்பான்.
சார், இப்போ கடந்த காலங்களில் இந்த மாதிரி சிறுவர்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்த ரவுடிகள்லாம் யார் சார்?
எல்லாருமே வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் அயோத்தி குப்பா வீரமணியும் வச்சுருந்தாரு.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட அவர் சாவுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது அவர் கையில் இருக்காது, ஒரு அவேர்னஸ்ஸு.
ம். புரியுது.
ஒரு அவன் இப்போ மயிலை சிவகுமார் பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் அது என்னன்னே தெரியாமல் அதை அப்லோடு பண்ணிக்கிறானுங்க.
ம். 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 ம்.
அப்லோட் பண்ணிவிட்டு இவ்வளோ கெத்தாக இருந்தாரா. அது வந்து இப்போது ஊடகமே என்ன பண்ணுறாங்க, பெரிய லெவலில் இஷ்யூவாக பண்ணுறாங்க.
ம்.
இன்னொன்று சினிமா துறையும் ஒரு ரவுடி செத்தா இப்படி தான் இருப்பான், அவனுடைய கேரக்டர்லாம் பண்ணுறப்போ அந்த விஷமத்தனமான கருத்துக்கள் இளைஞர்கள் மத்தியில் போயிட்டு அவன் நல்லவனை கூட கெட்டவன் ஆகிடுது.
ம். ம். ம்.
அங்கே தான் ஒன்று வருது.
இப்போ சமீபத்தில் இந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ வெற்றிமாறன் இந்த மாதிரி இயக்குனர்கள்லாம் எடுக்கிறாங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் இப்போ நீலம் பண்பாட்டு ரஞ்சித்து அவர் இருக்கிறாரு.
ம். ம்.
இப்போ அவர் வந்து பேசுவாரா, இந்த 3 பசங்க வந்து எங்கள் சமூகம் தான், நீலத்தின் படை தான்ட்டு நாங்கள் தமிழர்களுக்காக இது பண்ணிட்டு பேசுவாரா?
ம். ம். ம்.
ஒரு தலித் மக்களுக்கான அமைப்பு அம்பேத்கர் அமைப்புனா அந்த மக்களோட அந்த ஏரியாவில் போய் பயணம் பண்ணாதான் அந்த சமூகத்தில் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ம். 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 ம்.
பெண்களே வெளியே வர முடியாதுங்க. நீங்கள் நினச்சிக்காதீங்க, கண்ணகி நகர் பெரும்பாக்கள்லாம் வந்து பெண்களே அதிகமாக 10 மணிக்கு மேலே வெளியில் வர முடியாது.
ம்.
இன்னைக்கு இங்கேருந்து நம்ம சென்னையிலேருந்து இவ்வளோ மக்களை காலி பண்ணியிருக்காங்க. சுமார் 3 லட்சம் மக்களுக்கு மேலே கண்ணகி நகர், பெரும்பாக்கெல்லாம் போயிருக்காங்க. அதில் எவ்வளோ வீடு காலியாக இருக்க தெரியுமா? அன்றாடம் பிளாட்ஃபார்மில் இருந்து சொந்த வீடு கொடுத்தோம், அந்த மக்கள் இன்னைக்கு வீதியில் தான் இருக்கிறான். ஏன் இருக்கான்? ஃபுல்லாக கஞ்சா போதை. எங்களுக்கு அங்கே அமைப்பில் ஒரு 12 பிளாக் நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம். ஆளுங்க எல்லாருமே அவங்க சொல்கிறது என்ன, வீட்டில் தனியாக இப்போ லேடிஸை விட்டு வர முடியாது, ஃபுல்லாக கஞ்சா பழக்கம். பெரும்பாக்கத்தில் அப்படி தான். நீங்கள்
இல்ல, ஏன் அந்த காவல்துறை வந்து இவ்வளோ தெரிஞ்சும் கண்ட்ரோல் பண்ணாம இருக்காங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
அவங்களுக்கு ஒரு சில காவல் இன்ஸ்பெக்டர் நான் குறை சொல்ல மாட்டேன், ஒரு சில உதவியாளரும் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சில பேருக்கு இதுதான் வாழ்க்கை. கஞ்சா வியாபாரிங்களோட ஒரு சில உதவி ஆய்வாளர்கள், ரைட்டருங்க, ஒரு சில கோட்டாளிங்க, எல்லாருக்கும் அவங்க டீட்டெயில் தெரியும். ஹையர் ஆஃபீஸருக்கு போட மாட்டாங்க. ஏன்னா வேலையை முடித்தவொடனே காஞ்ச மாடு கம்பம் மேயிற மாதிரி இவங்க அங்கே தானே போய் ஆகணும். எனக்கு தெரிஞ்ச பல பெண் தாதாங்க கூட உதவி ஆய்வாளர்கள் ஃபோன் பண்ணி லவ் பண்ணிட்டு இருக்கானுங்க, கள்ள உறவு வச்சுன்னுக்கிறானுங்க ஒரு சில உதவியாளர்கள். அதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லி அவங்க டிரான்ஸ்ஃபர்லாம் ஆயிருக்காங்க. ஒரு சில உளவுத்துறையை சேர்ந்தவங்க ஒரு ஸ்டாக்கு கஞ்சாவை எடுத்து ரெக்கவரி பண்ணதை, அன்ஸு குட்காலாம் ரெக்கவரி பண்ணதை போலீஸ் ஸ்டேஷனுக்கே தெரியாமல் வெளியே எடுத்து வித்த கதெல்லாம்.
இப்போ அதே போல் இந்த பசங்க வந்து நம்ம இந்த வீடியோ வந்து இப்போ தான் ரிலீஸ் ஆகுது. ஆனால் வீடியோ ரிலீஸுக்கு முன்னாடி போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்களா, இல்லை வீடியோ ரிலீஸுக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி
இல்லை, வீடியோ ரிலீஸ் அந்த பசங்க வெட்டிட்டு போயிடுறாங்க. யாரோ ஒரு ஜனங்க சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தரை வெட்டிட்டாங்க, ஹிந்திக்காரனுங்களை யாரோ வெட்டிட்டு இருக்கிறாங்கன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் ரெடி ஆனோடனே வைரல் ஆகுது. அதை வச்சு தான் முடிக்கிறாங்க. ஆனால் அவனுங்க எட்டுன்னு போன இடத்த நேரடியாக போலீஸ் போகல. ஃபஸ்ட்டு வந்து அந்த வழியாக போகக்கூடியவங்க யாரோ ஒருத்தரை வெட்டினுக்கிறாங்க பசங்க, கொஞ்சம் வாங்கன்னு காவல்துறைக்கு தகவல் கொடுத்தவொடனே இவங்க வழக்கம் போல் ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ எல்லாம் முடிஞ்சு வெட்டி அவனை வந்து பாதி ரத்தம் எல்லாம் போனவொடனே தான் இவங்க போகிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
போனவொடனே அந்த ரீல்ஸ் அப்டேட் ஆகுது. ஒன்ஸ் அப்டேட் பண்ணோடனே அதை வந்து இந்த பசங்க விட்டோடனே அந்த ரீல்ஸை பார்த்து தான் இந்த பசங்களை பிடிக்கிறாங்க. இல்லைன்னா இவங்க யாருன்னு தெரியாது.
ஒருவேளை இந்த வீடியோ ரிலீஸ் ஆகலைன்னா தெரிஞ்சிருக்காரு.
தெரிஞ்சிருந்தாலும் மர்ம மனிதர்கள் என்று சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஏன்னா இந்திக்காரன் அவன் ஊருக்கு போயிடுவான், ஏன்டா இங்கே இருக்க.
புரியுது.
இப்போ இது நம்ம இதுதான் சொல்கிறேன், சென்ட்ரல் இருக்கட்டும், எவ்வளோ இந்திக்காரங்க பாதிக்கப்படுறாங்க. கம்ப்ளைண்ட்டை கொடுத்தா கூட எடுக்க மாட்டாங்க ஸ்டேஷனில்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம்ப்பா.